அக்கா வாக்கா, என்னக்கா வந்து வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்க? நான் வந்து கூப்பிட்டாதான் வருவியா? வேமா வாக்கா.
சித்தி நல்லா இருக்கீங்களா? எங்க தங்கச்சியெல்லாம் காணோம்.
இந்த அங்கிட்டு தாண்டி விளாண்டுட்டு இருக்காளுக, இரு கூப்பிடுறேன். அக்கா நீ வாக்கா, நம்ம பேசிகிட்டு இருப்போம். அடியே சத்யா, ரோஹிணி, இங்கே பாரு யார் வந்திருக்காங்கன்னு, வேமா வாங்க.
ஏய் அக்கா பிள்ளை எப்பல வந்த? சொல்லவே இல்ல வாரம்னு. இப்ப தாட்டி வந்தேன். அம்மா தான் சொன்னுச்சு அண்ணி அண்ணனு அனிமூன் போயிட்டாங்களா, சரி சித்தி வர சொன்னாங்கன்னு. அதே நாங்கள் வந்து சொல்லாமல் வந்துட்டோம். சரி வாக்கா, நம்ம விளாடுவோம் போய். அடியே உங்க அக்கா மட்டும் பார்த்துட்டு அப்படியே போறீங்களே, என்னடி பெரியம்மான் கூட சொல்றது இல்ல.
அடியே பெரியம்மா பெரியம்மான்னு சொன்னீங்களா, அக்காட்ட மட்டும் பேசுறியே, அந்த அம்மா கோச்சுக்குது பாரு.
இல்ல பெரியம்மா, அக்கா பார்த்த சந்தோஷத்துலவே. ஆமாம்மா, நீங்க போய் உங்க தங்கச்சியோட போய் பேசிக்கிட்டு இருங்க, நான் எங்க அக்கா கூட பேசுவோம். உங்க நீங்க அக்கா தங்கச்சி பேசுங்க, நாங்களும் அக்கா தங்கச்சி பேசிக்கிறோம். சரி வாடி, பின்னாடி விளாடலாம் எல்லாரும். வாக்கா போம்மா. ம் வாங்கடி போகலாம். நமக்கு நீ என்ன வேலை, ஒரே ஆட்டந்தே.
அவளுக்கு போயிட்டாளுக, வாக்கா, அவளுக்கு ஆட்டம் போட்டுட்டு வருவாளுக. அப்புறம் சொல்லுக்கா, என்னக்கா திடீர்னு வந்துட்ட, ஒரு ஃபோன் கூட பண்ணல?
ஆமாடி, அவ ஒரு நேரம் ஊருக்கு போயிட்டாங்க, இவன் புலம்பிக்கிட்டே கிடந்தா. சரி எங்கேயாச்சும் வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போனே வந்தான்.
ஆமாக்கா, நீயும் வந்து எத்தனை நாள் ஆச்சு, இப்பாச்சும் உனக்கு வரணும்னு தோணுச்சு. ஆமாம், மனோஜ் எப்படி இருக்கேன்? மருமகளாம் நல்லா இருக்காளா? கல்யாணம் ஆகி மூணு மாதம் இருக்குமே, சும்மாதான் இருக்காளாக்கா?
ஆமாடி, அதெல்லாம் நான் எதுவும் கேட்க மாட்டேன்டி. நம்மளே அஞ்சு வருஷம் வச்சுதான் புள்ள பெத்தான், நம்ம போய் அவள்கிட்ட கேட்க முடியுமாடி?
ஆமாக்கா, அதெல்லாம் நீ கேட்க வேணாம், அது நடக்கும்போது நடக்கும். கடவுள் எப்போ கொடுக்குறாரோ அப்போ வாங்கிக்கலாம்.
சரி, அந்த பைக்கில் பழம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து பிடிச்சிக்கல வச்சிருடி. அதை தூக்க முடியாதுன்னு அதுக்குள்ளே வச்சு மொத்தமாக வச்சு தூக்கிட்டு வந்துட்டோம்.
இதெல்லாம் எதுக்கா அப்போ வாங்கிட்டு வர, சும்மா வரக்கூடாதா?
சரி, மத்தியானத்துக்கு என்ன சமைப்போம்?
காலைல நீங்கள் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? இட்லி கூட இருக்குது, வேணா எடுத்துகிட்டு வருவா, சாப்பிட்றியாக்கா?
காலைல அந்த கடைக்கிட்ட வரும்போது அவள் பூரி பூரின்னு அக்கா பூரி கூட்டிட்டா. ரெண்டு பூரி வாங்கி கொடுத்துட்டு நானும் ரெண்டு இட்லி பிச்சு தின்னுட்டு தான் வந்தேன்.
சரி சரி, இன்னைக்குன்னு பாரு மீன்காரண்ணே வந்தார், அதில் தான் ஒன்றரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அதே குழம்பு வச்சுக்குவோம், சிக்கன்லாம் வேணா நாளைக்கு எடுத்துக்கலாம்.
சரி எடுத்துட்டு வாடி, நான் வேணா நறுக்கி தரேன்.
அவர்கிட்டே நறுக்கி வாங்கிட்டாக்கா, இருபது ரூபா கொடுத்தாலும் நறுக்கி தந்துடுவாங்க. நம்ம அதை போட்டு நறுக்கிக்கிட்டு இவளுக்கு ஒரு வேளை அசைய மாட்டாளுங்க, இவளுகள்கிட்ட நறுக்க சொல்ல முடியுமா?
சரி அடுப்பு பத்த வீடு குழம்பு வைப்போம், அப்புறம் வந்து பசிக்குதுன்னு ஆடுவாளுங்க.
என்னக்கா வேற அடுப்புலேயே உள்ளே வச்சுட்ட போல.
அடி ஆமாடி, அங்கே சிலிண்டர்லேயே வச்சு திம்போம். சின்ன பிள்ளையில நம்ம அம்மா நமக்கு சிலிண்டர்ல வச்சு தந்துச்சு, வேற அடுப்புல தானே சோறு குழம்பு எல்லாம் வச்சு தரோம், அப்படி இருக்கும். இப்போ சிலிண்டர்ல வைக்கிறது என்ன நல்லாவா இருக்கு?
அதை வேணா சொல்லுக்கா, நான் வேற அடுப்பு ரொம்ப பற்ற வைக்க மாட்டேக்கா, எப்போ ஆச்சுன்னே பற்ற வைப்பேன். அதுவும் இப்போ இந்த குளிருக்கு டெய்லி தண்ணி காய வச்சு குளிக்க வேண்டியதாக இருக்குது. எத்தனை பேர் காய வைக்கிறது? ஒருத்தர் ரெண்டு பேரா, ஏழு பேர் காய வைக்கிறேன்னா விடிஞ்சு போயிடுது.
அதுவும் சரிதாண்டி. விறகு வாங்க முடியாம தான் நாங்கள் விறகு அடுப்பே பற்ற வைக்கிறது, சிலிண்டர்லேயே வச்சு ஓட்டிடுது. ஹீட்ரு வேற இருக்கா, அப்புறம் எதுக்கு விறகு அடுப்பு? நீ என்ன விறகு காசு கொடுத்தா வாங்குற இல்லை வெற்றியா?
ஆமாம், நான் இவர்களை வச்சு வெட்டிட்டாலும் காசு கொடுத்ததாக்கா வாங்குறேன், ரெண்டாயிரம் மூவாயிரம் வருது. வேறு என்ன பண்ணுறது? சிலிண்டரும் வாங்க முடியல, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. சரிக்கா சோத்தை பாரு, நான் மீனை அலசி கொண்டு வரேன். அதே விறகு அடுப்பை பற்ற வச்சுட்டீல, ஒரு வேளை இதிலே குழம்பு வச்சுட்டு வறுத்துக்கிட்டு அவர்களை சாப்பிட கூப்பிடுவோம்.
அம்மா பசிக்குது, சாப்பாடு செஞ்சுட்டீங்களா? மீன் வாங்கினீங்களா? குழம்பு வச்சிட்டீங்களா?
அடியே இப்போ தாண்டி விளையாட போகணும் போனியே, நாங்கள் என்ன ரோபோவா அதுக்குள்ளே சாப்பாடு செய்யறதுக்கு?
என்னம்மா ரெண்டு பேர் இருக்கி என்ன சாப்பாடு செய்யலையா? இது என்ன விறகு அடுப்புல பற்ற வச்சிருக்கீங்களா? இது எப்போ பிடிச்சி சோறாக்கி குழம்பு வச்சிட்டீங்களா இல்லையா? அடியே இப்போ குளிக்கிறதெல்லாம் குளிச்சுட்டு வாங்கடி, சாப்பிடலாம். எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஏய் விறகு அடுப்பு பற்ற வச்சிருக்கடி அம்மா, வாங்கடி கூத காய்வோம், குளிர் ஆட்டுது.
மிதிச்சு என்ன தெரியுமா, உங்கள் வயசுக்கு குளிர் தாம்ல குளிர், போய் குளிச்சுட்டு வாங்க. இன்றைக்கெல்லாம் யாருக்கும் சுடு தண்ணி காய வைக்க முடியாது, பச்சை தண்ணி தான்.
என்னம்மா அது, இந்த குளிரில் குளிச்சா நானும் விரைச்சி போயிடுவேன். உங்கள் வயசுக்கே இப்படி சொல்லுங்க, நாங்களும் இன்னும் பச்சை தண்ணியில் தான் குளிக்கிறோம். உங்கள் வயசுக்கு குளிர் தான்ல குளிர். என்ன பெரியம்மா எல்லா வயசுக்குமே குளிரும், எந்த வயசுக்கு மட்டும் குளிராதா? தண்ணி சூடாக இருக்குமோ? ஐயே பேசாமல் போங்கடி, எனக்கு வேலை இருக்கு.
சரி வாங்கடி, நம்ம சும்மா ரெண்டு கப்பு ஊற்றிட்டு வருவோம். இப்போ சாப்பாடு மட்டும் நம்ம வரையில இல்லைன்னா அப்புறம் இருக்கு.
சரி சட்டி புட்டுன்னு மீனை போயிட்டு வாடி, சோறு வந்திருக்கும், நான் வடிச்சு போடுறேன். குழம்பு வச்சுட்டு அதை வறுத்து விடுவோம், இல்லைன்னா வந்து ஆடு வாழ்க தைய தக்கான்.
ஆமாக்கா இந்த வந்துட்டாக்கா இருக்கா. அப்படியே இந்த பின்னாடி போய் கருவேப்பிலை மட்டும் ஒடிச்சிட்டு வந்துருக்கா. என்னக்கா வெளியில உட்காந்து சாப்பிட்றலாமா?
ஆமாடி, இப்போ என்ன வெயிலா போடுது, வெளியிலே உட்காந்து சாப்பிடுவோம். இந்த ரெண்டு கப்பு ஊதிட்டுக்காரன் போனவளுக்கு ஆளே காணுமே.
ஆடுவாளுக ஆடிட்டு வருவாளுக, வரட்டும் மெதுவா.
ஐ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? நல்ல வேளை அந்த பையன் இருந்தா சரி. ஏ ரோஹிணி சத்யா வாங்கடி, குழம்பு வச்சுட்டாங்க, நம்ம சாப்பிடலாம் சூடா.
ஐ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? சூப்பர். மீன் குழம்பு மீன் குழம்பு இன்னைக்கு டிஃப்ரெண்டா இருக்கே, நல்லா இருக்கும் போலயே. யாரு? கண்டிப்பா நம்ம அம்மா வச்சிருக்காது, பெரிய மாதிரியா வச்சிருக்கோம். ஆமால, நம்ம அம்மா வச்ச குழம்பு அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும்ல.
அடியே ரொம்ப பேசாமல் உட்காருங்கடி.
ஏய் குழம்பு சூப்பரா இருக்குல்ல, நான் தான் சொன்னேன்ல, இது நம்ம அம்மா வைக்கல, பெரிய மாதிரியா வச்சிருக்கு. ஆமால சூப்பரா இருக்கு, இன்னைக்கு நல்லா சாப்பிடலாம்.
ஆமாம், இத்தனை நாள் மீன் குழம்பு நான் வச்சு நீங்கள் ஒழுங்காக தின்றுப்பியே, அப்படியே குப்பையில் தானே போட்டியே, ஒழுங்கா தின்னுங்கடி.
ஆமா ராணி, விறகுடுப்பில் வச்சாலும் குழம்பு தனி டேஸ்ட்டு தான். சிலிண்டரில் வச்சா மண்ணு மாதிரி தான் இருக்குது. விறகுடுப்பில் வச்சு சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாரு, உடம்புக்கும் நல்லது.
ஆமாங்கக்கா, அதனால தான் விறகு வாங்கி போடுறது. சரி வேகமா சாப்பிடுங்கடி, சாப்பிட்டுட்டு சாப்பாடு வேணா வாங்கிங்க.
நான் இன்னைக்கு மூணு தடவை சாப்பிட போறேன், சூப்பராக இருக்கு குழம்பு.
ஏ வேகமா சாப்பிடுங்கடி, சாப்பிட்டுட்டு வெளியில் போயிட்டு வரலாம்.
இப்போல்லாம் ஊர் சுத்த போகக்கூடாது, சாப்பிட்டு செத்த படுங்க, சாயங்காலமாக போகலாம்.
ராணி நீனு உட்காந்து சாப்பிடு, நாங்கள் போட்டுக்கிறோம். இப்படி நின்றுக்கிட்டே இருக்க, உனக்கும் பசிக்கும் இல்லை, மணி ரெண்டு மணிக்கு மேலாச்சு.
இருக்கட்டுங்க, உங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு நான் அப்புறம் லாஸ்ட்டாக கூட சாப்பிட்டுக்கிறேன். காலையில் லேட்டாக அதையும் சாப்பிட்டேன், பசிக்கவும் இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
சரிடி, எனக்கு பசி எடுக்குது. அந்த கடையில் என்ன இட்லியாக ஊற்றுறாங்க? நம்ம வீட்டில் இந்த ரேஷன் அரிசியில் போடுற இட்லி கூட நல்லா புசு புசுன்னு வருது. இந்த கடையில் வாங்குற இட்லி நல்லா வீட்டில் கல் மாதிரி, சாம்பார் ஒரே பருப்பு தான் இருக்குது, பச்சை தண்ணி மாதிரி, வேற ஒன்றும் இல்லை.
இங்கிட்டலாம் கடையில் சாப்பாடெலாம் நல்லா இருக்காதுக்கா, நாங்கள் கடையில் வாங்குறதில்ல, ஆத்திர அவசரத்துக்கு வாங்கிக்கிறது. சரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போய் படுங்கடி.
போமா, எப்போ படுக்க சொல்ல, நாங்கள் எங்கேயாச்சும் ஊர் சுத்த போகிறோம். வாடி நீ வந்து உட்காந்து சாப்பிடுவா, அவ்வளோதான் ஓடிட்டாலே.
ம் ஆமாக்கா, அவங்க சொன்ன மாதிரி மீன் குழம்பு நல்லாதாக்கா இருக்குது. நான் வச்சா அந்த மாதிரி வர மாட்டேங்குதுக்கா, புளிப்பு கூடி போகுது, இல்லைன்னா உரப்பு கூடி போகுது. கறி குழம்பு கூட ஒழுங்காக வச்சுட்டு இந்த மீன் குழம்பு வரவே மாட்டேங்குது.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவண்டி.